சாமி, மிதுன ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு வராராமே, கல்யாணம் வந்து மே 1ஆம் தேதிக்குள்ளே பண்ணலைன்னா அடுத்த ஒரு வருஷத்துக்கு கல்யாணமே ஆகாதாமே. நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் இப்போது எந்தெந்த ராசிகள்னு பார்த்தோம்னா மிதுனம் 1, துலாம். நீ காலையில் ஒருத்தர் கேட்டார், என் பையன் சுவாதி நட்சத்திரம் சாமி, கல்யாணம் மே 1ஆம் தேதிக்குள்ளே பண்ண முடியாதோ அப்படின்னு சொல்லி கேட்டார். அப்புறம் தனுசு ராசி. உங்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். குரு பகவான், அதாவது வியாழ நோக்கம் குரு பார்வை அப்படின்னு நமக்கு கல்யாணத்துக்கு நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது உண்மை. ஆனால் அதை மட்டுமே நாம் ஒரு ஃபேக்டராக எடுத்துக்கப்படாது. குரு பகவான் நம்ம ரிஷபராசிக்கு சொல்லும்போது சொன்னோம், குரு பகவானுக்கு ஸ்தான பலத்தை விட பார்வை பலம் அதிகம். அப்போ குரு பகவான் எங்கே இருக்காரோ அதை விட அவருடைய பார்வையினுடைய பலம் ரொம்ப ரொம்ப அதிகம் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இன்னொன்று, குரு பகவான் சுபாவ சுபாவின்னு சொல்லுவார். சுபாவ சுபாவினா நவக்கிரகங்கள் இருக்கிறதுலையே ஒரு நல்ல கிரகம், சுப கிரகம், சந்தான கிரகம், தன கிரகம்னு சொல்கிறது எல்லாமே குரு பகவான் தான். அவர் 12ஆம் இடத்துக்கு வரார். மிதுன ராசிக்கு 12/12/2017 25/12/2023 வரைக்கும் நேரம் சரியா இல்லை. சொல்லணுன்னா துயரம். அதாவது உடம்புல வந்து உயிர் மட்டும்தாங்க இருக்குது, இது எல்லாமே போயிடுச்சு. அந்த அளவுக்கு மிதுன ராசிக்காராக கஷ்டப்பட்டான். 12ஆம் இடத்துக்கு குரு வரார். இது வரைக்கும் நான் வீடே வாங்கலை, நான்லாம் ஒரு அடி இடம் வாங்குவேனா நினச்சிக்கிட்டு இருந்தேன்னு இந்த கனவுல வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. கண்டிப்பாக வீடு, மண்மனை, வாகனம் இந்த குரு பெயர்ச்சியில் நீங்கள் வாங்குகிறீர்கள், சந்தேகமே வேண்டாம். 2017 ஆரம்பித்தது, இன்னும் எனக்கு உடல் நலம் சரியாகலை, மருந்து மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், நிறைய பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு 100% உங்களுடைய மருத்துவ செலவுகள் குறையும். இவங்களை நம்பி பணம் கொடுத்தேன், இன்னும் வரவே இல்லை, நான் ஒரு இடத்துக்கு வாக்கு கொடுத்துட்டு இவங்க பணம் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னு பயந்தவங்களுக்கு 100% நீங்கள் எந்த இடத்துல கடன் கொடுத்தீங்களோ அந்த கடன் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். ஸோ எல்லாமே மிதுன ராசியை பொறுத்தவரை ஃபஸ்ட்டு விஷயம், இந்த குடும்பம் சம்பந்தமான விஷயங்களில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், சிக்கல்கள் சரியாயிடும். சகோதர சகோதரிகளுடன் நல்ல ஒரு இணக்கம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். தொழில் உத்தியோகம் 100% வெளிநாடு ட்ரை பண்ணுறவங்க, மிதுன ராசியில் இருக்கிறவங்க, இதுவரைக்கும் பாஸ்போர்ட் வாங்காதவங்க தயவு செய்து பாஸ்போர்ட் வாங்கிருங்க.
100% வெளியூர் வெளிநாடு கன்ஃபார்ம்டு. நான் வெளிநாட்டில் இருக்கேன், எனக்கு இன்னும் விசா, எனக்கு இன்னும் PR கிடைக்கல, க்ரீன் கார்டு கிடைக்கல, இந்த மாதிரியெல்லாம் சொல்கிறவங்களுக்கு இந்த வருஷம் இந்த குரு பெயர்ச்சியில் ஒரு அதிர்ஷ்ட காற்று காத்திருக்கிறது. ரொம்ப சிறப்பாக அற்புதமாக உங்களுக்கு இருக்குது. தாயாரினுடைய உடல்நிலையில் நிறைய பிரச்சனைகள் இருந்துட்டு இருந்தது. மிதுன லக்னத்திலேயோ அல்லது மிதுன ராசியிலையோ ஜனிச்சவாளுக்கு உங்களுடைய தாயாரினுடைய உடல்நிலையில் கொஞ்சம் சிக்கல்கள் இருந்தது. அது சிக்கல்கள் எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு தன்மை நமக்கு வந்தாச்சு. தொழில் உத்தியோகத்தில் ஒரு நல்ல மேன்மை கீர்த்தி உண்டாகும். உத்தியோகம் சார்ந்து வெளியூர் வெளிநாட்டில் இருந்தவங்க மீண்டும் குடும்பத்தோடு சேருவதற்கான ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். மிதுன ராசியில் பிறந்த பெண்களுக்கு அந்த வருஷம் எடுத்துட்டோம், இந்த குரு பெயர்ச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் சரியாகும். வேலை செய்யக்கூடிய இடத்துல ஒரு நல்ல பெயர், அங்கீகாரம் இது எல்லாமே கிடைக்கும். மாணக்கர்களுக்கு கல்வியில் இருந்து வந்த தடங்கல்கள், சிக்கல்கள், குழப்பங்கள் எல்லாமே நீங்க பெறுவீர்கள். புதிய கல்வி உங்களுக்கு மிகப்பெரிய அனுகூலத்தை கொடுக்கும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவாளுக்கு நாம் பார்க்குறோம். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். பல வகையிலும் இருந்து வந்த குழப்பங்கள் விலகப் பெறுவீர்கள். முயற்சிகளில் சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை மாறும். யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகிறது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதர சகோதரன் இருந்து வந்த மனக்கருத்து வேறுபாடுகள் நீங்க பெறுவீர்கள். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை மாறும். எந்த வகையிலும் நன்மைகளை பெறக்கூடிய அற்புதமான ஒரு நல்ல நேரம் உங்களுக்கு போயின்னு இருக்கு. தினமும் நடராஜ பெருமானை வழிபடுங்கள். தூய தமிழில் நடராஜ பத்துன்னு ஒன்று இருக்குது, அதை தினமும் சொல்லுங்க. அது மாதிரி வருஷத்தில் 6 நாள் நடராஜர் அபிஷேகம் நடக்கும், அதில் போய் கலந்துக்கணும். மாதம் மாதம் வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரம் அன்னைக்கு பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலுக்கு போயிட்டு இலுப்ப எண்ணெயில் விளக்கு ஏற்றுங்க. ஒரு அற்புதமான பரிகாரம் மிதுன ராசிக்கு அதுதான் வாழ்நாள் பரிகாரம்னே சொல்லலாம். நல்லெண்ணெயும் இலுப்ப எண்ணெயும் கலந்து சிவன் ஆலயங்களில் ஏற்றுவது. ஐயா கோயிலுக்கு போக எனக்கு விருப்பம் இல்லை, வீட்டிலையாவது ஏற்றுங்க. மண் அகல்ல தான் ஏற்றணும். இந்த இலுப்ப எண்ணெய்க்கு மட்டும் என்ன ஒரு பவர் அப்படின்னா, மண்ணில் நல்லெண்ணெயை கலந்து ஏற்றும் போது அதனுடைய வைப்ரேஷன் நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லபடியாக நமக்கு வேலை செய்யும். எந்த நாட்களில் ஏற்றலாம் அப்படின்னா புதன் வெள்ளி இந்த 2 நாட்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அனுகூலத்தை கொடுக்கும். எந்த எண்கள் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னா 2, 5, 6 ரொம்ப ரொம்ப சிறப்பாக அற்புதமாக உங்களுக்கு வேலை செய்யும். எந்தெந்த நிறங்கள் நாங்கள் நல்லா பயன்படுத்தலாம்னா வெள்ளை மற்றும் பச்சை உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய நிறங்கள்.